இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஒளியின் மக்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உயிர்ப்பில் உறுதி பெற்ற சீடர்கள் ஒளியை பின்பற்றுபவர்களாக தங்கள் வாழ்வை மாற்றிக்கொண்டு அஞ்சாது துணிவோடு ஆண்டவர் இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவித்து அதற்கு சான்றும் பகர்ந்தார்கள். இன்று நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடிய மகிழ்வில் திளைத்திருக்கின்ற நாம் அத்துணை பேருமே இயேசுவுக்கு உகந்த வாழ்வை நமது வாழ்வாக மாற்றிக்கொண்டு உண்மையின் வழி நடக்கக்கூடியவர்களாக நம் பாதையை செம்மைப்படுத்திக் கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.